ஒரு எம்எல்ஏ இல்ல, ஒரு எம்பி இல்ல அப்படின்னும் போது உங்களுக்காக பேசுறதுக்கு பேசுற கருத்துக்கள் அவங்க உள்ள பேசணும் அப்படின்னு.
எங்களுக்கு ஒரு எம்பி இல்ல எம்எல்ஏ இல்லைன்றது பிரச்சனை இல்ல. ஒட்டு மொத்தமாக எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு எம்பி கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாது. மொத்தம் எழுநூத்தி நாற்பது டிஎம்சி. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாட்டுக்கு வந்த காவிரி நீரின் அளவு, ஒட்டுமொத்த காவிரி நீரின் அளவே அவ்வளவுதான், எழுநூத்தி நாற்பது டிஎம்சி தான். நமக்கு அவ்வளவு தண்ணி வந்துச்சு. இன்னைக்கு நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சிக்கு நொண்டிக்கிட்டு நிக்கிறோம். கச்சத்தீவு வெள்ளக்காரன் காலத்துல இருந்து, வெள்ளக்காரன் காலத்துல குயின் விக்டோரியா, அந்த இங்கிலாந்து அரசு இருக்காங்களா, அவங்க சொல்லியிருக்காங்க இது வந்து சேதுபதி சீமையினுடைய சொத்து அப்படின்னு சொல்லி வெள்ளக்கார மகாராணி வந்து சேது சீமையின் சொத்து கச்சத்தீவு அப்படின்னு சொன்னதை யார் சொல்லியிருக்காங்கன்னா இலங்கையில இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. கச்சத்தீவு பறி போச்சா? பறி போய் எவ்வளவு ஆச்சு? ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல ஆகுது. இன்னும் அதை நம்ம மீட்க முடியல. புரியுது? ஐம்பது ஆண்டுகளா தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு ஒரு எம்பி கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாதுப்பா. இந்த அஞ்சு வருஷம் இல்ல, ஐம்பது ஆண்டுகளா நம்ம கிடையாது. கல்வி மாநில பட்டியல இருந்து பொதுப்பட்டியலுக்கு போச்சு. இப்ப நீட்டு தேர்வு வந்திருக்கு. இப்ப எல்லா இதுக்கும் இன்ஜினியரிங்கா இருக்கட்டும், லாவா இருக்கட்டும், மேனேஜ்மெண்டா இருக்கட்டும், கலையா இருக்கட்டும், அறிவியலா இருக்கட்டும், எல்லா பட்ட படிப்புக்கும் வந்து பொது நுழைவுத் தேர்வு கொண்டு வரான் கொண்டு வரான்ல. அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஆளுங்கட்சி இருக்கு. அதை யார் செய்யறாங்க? ஒரு எம்பி எம்எல்ஏ செய்ய முடியுதா? செய்ய முடியல. இங்க வந்து இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு, பல பிரச்சனைகள் இருக்கு. தமிழ்நாட்டுக்கே கிடையாதுப்பா ஒரு எம்பி எம்எல்ஏ. என்னமோ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எம்பி எம்எல்ஏ இல்லைன்னு பேசிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டுக்கே கிடையாது. இவங்க வந்து மாநில சுயாட்சி பத்தி இவங்க பேசதான் முடியும், தீர்மானம் தான் போட முடியும். நீட்டு தீர்மானம் மட்டும் எத்தனை எத்தனை நாள் ஆச்சு, எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? ஏன் அது இன்னும் நடைமுறைக்கே வரல? ஏன்னா இவங்க ஏமாற்றுக்காரங்க, ஏமாற்றுக்காரங்க. அனிதாக்கு எதிராக வழக்கு நடத்துனது யாரு? காங்கிரஸ் கட்சி தலைவர் சிதம்பரத்துடைய மனைவி நளினி சிதம்பரம் தான் நடத்துறாங்க. அப்புறம் திமுக எப்படி வேலை செய்ய, திமுக எப்படி வந்து நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சொல்லி தீர்க்கமா போராடும்? இதெல்லாம் இருக்குல்ல. மாணவர்களுக்கான பிரச்சனை இருக்கு, மீனவர்களுக்கான பிரச்சனை இருக்கு. இங்க இருக்க கனிம வள கொள்ளைய வந்து தொடர்ச்சியா செய்யறாங்க. அதிமுக காலத்துல நடந்தது, திமுக காலத்துல நடந்தது. அப்ப கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கே ஒரு எம்பி இல்ல, ஒரு எம்எல்ஏ இல்லைன்னு சொல்லிடலாம்ல.
ஒரு எம்எல்ஏ இல்ல, ஒரு எம்பி இல்ல அப்படின்னும் போது உங்களுக்காக பேசுறதுக்கு பேசுற கருத்துக்கள் அவங்க உள்ள பேசணும் அப்படின்னு.
எங்களுக்கு ஒரு எம்பி இல்ல எம்எல்ஏ இல்லைன்றது பிரச்சனை இல்ல. ஒட்டு மொத்தமாக எட்டு கோடி தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஒரு எம்பி கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாது. மொத்தம் எழுநூத்தி நாற்பது டிஎம்சி. எப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாட்டுக்கு வந்த காவிரி நீரின் அளவு, ஒட்டுமொத்த காவிரி நீரின் அளவே அவ்வளவுதான், எழுநூத்தி நாற்பது டிஎம்சி தான். நமக்கு அவ்வளவு தண்ணி வந்துச்சு. இன்னைக்கு நூத்தி எழுபத்தி ஏழு புள்ளி ரெண்டு அஞ்சு டிஎம்சிக்கு நொண்டிக்கிட்டு நிக்கிறோம். கச்சத்தீவு வெள்ளக்காரன் காலத்துல இருந்து, வெள்ளக்காரன் காலத்துல குயின் விக்டோரியா, அந்த இங்கிலாந்து அரசு இருக்காங்களா, அவங்க சொல்லியிருக்காங்க இது வந்து சேதுபதி சீமையினுடைய சொத்து அப்படின்னு சொல்லி வெள்ளக்கார மகாராணி வந்து சேது சீமையின் சொத்து கச்சத்தீவு அப்படின்னு சொன்னதை யார் சொல்லியிருக்காங்கன்னா இலங்கையில இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் சொல்லியிருக்கிறாங்க. கச்சத்தீவு பறி போச்சா?
பறிபோய் எவ்வளவு ஆச்சு? ஐம்பது ஆண்டுகளுக்கு மேல ஆகுது, இன்னும் அதை நம்ம மீட்க முடியல. புரியுது? ஐம்பது ஆண்டுகளா தமிழ்நாட்டுக்கு தமிழர்களுக்கு ஒரு எம்பி கிடையாது, ஒரு எம்எல்ஏ கிடையாதுப்பா. இந்த அஞ்சு வருஷம் இல்ல, ஐம்பது ஆண்டுகளா நம்ம கிடையாது. கல்வி மாநில பட்டியல இருந்து பொதுப்பட்டியலுக்கு போச்சு. இப்ப நீட்டு தேர்வு வந்திருக்கு. இப்ப எல்லா இதுக்கும் இன்ஜினியரிங்கா இருக்கட்டும், லாவா இருக்கட்டும், மேனேஜ்மெண்டா இருக்கட்டும், கலையா இருக்கட்டும், அறிவியலா இருக்கட்டும், எல்லா பட்ட படிப்புக்கும் வந்து பொது நுழைவுத் தேர்வு கொண்டு வரான் கொண்டு வரான்ல. அதை தடுக்க வேண்டிய பொறுப்பு யாருக்கு இருக்கு? தமிழ்நாட்டை ஆளக்கூடிய ஆளுங்கட்சி இருக்கு. அதை யார் செய்யறாங்க? ஒரு எம்பி எம்எல்ஏ செய்ய முடியுதா? செய்ய முடியல. இங்க வந்து இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கு, பல பிரச்சனைகள் இருக்கு. தமிழ்நாட்டுக்கே கிடையாதுப்பா ஒரு எம்பி எம்எல்ஏ. என்னமோ நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எம்பி எம்எல்ஏ இல்லைன்னு பேசிட்டு இருக்கீங்க. தமிழ்நாட்டுக்கே கிடையாது. இவங்க வந்து மாநில சுயாட்சி பத்தி இவங்க பேசதான் முடியும், தீர்மானம் தான் போட முடியும். நீட்டு தீர்மானம் போட்டு எத்தனை எத்தனை நாள் ஆச்சு, எத்தனை ஆண்டுகள் ஆச்சு? ஏன் அது இன்னும் நடைமுறைக்கே வரல? ஏன்னா இவங்க ஏமாற்றுக்காரங்க, ஏமாற்றுக்காரங்க. அனிதாக்கு எதிராக வழக்கு நடத்துனது யாரு? காங்கிரஸ் கட்சி தலைவர் சிதம்பரத்துடைய மனைவி நளினி சிதம்பரம் தான் நடத்துறாங்க. அப்புறம் திமுக எப்படி வேலை செய்ய, திமுக எப்படி வந்து நீட் தேர்வை ரத்து செய்யணும்னு சொல்லி தீர்க்கமா போராடும்? இதெல்லாம் இருக்குல்ல. மாணவர்களுக்கான பிரச்சனை இருக்கு, மீனவர்களுக்கான பிரச்சனை இருக்கு. இங்க இருக்க கனிம வள கொள்ளைய வந்து தொடர்ச்சியா செய்யறாங்க. அதிமுக காலத்துல நடந்தது, திமுக காலத்துல நடந்தது. அப்ப கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கே ஒரு எம்பி இல்ல, ஒரு எம்எல்ஏ இல்லைன்னு சொல்லிடலாம்ல.